வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அது மனிதகுலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதென்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். நாட்டின் பருத்தி உற்பத்தி மற்றும் அதன் தரத்தை உயர்த்த வேண்டியது அவசியம் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார். நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள் டிஜிட்டல் பொது கட்டமைப்பை மேம்படுத்த பேருதவியாக உள்ளதென்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் செல்லும் விமானங்களுக்கான தடை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஏர் இண்டியா நிறுவனம் அறிவித்துள்ளது. யுக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் நெருப்புடன் விளையாடுவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அது மனிதகுலத்திற்கும் நாகரிகத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதென்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். புதுதில்லியில் தம்மை சந்தித்த இலங்கை நாடாளுமன்ற தூதுக்குழுவினரிடையே பேசிய அவர், தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் அனைத்து நாடுகளும் ஓரணியில் திரண்டு பொதுவான செயல் திட்டத்துடன் பணியாற்றுவது அவசியம் என்று வலியுறுத்தினார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்ததற்காக இலங்கை தூதுக்குழுவினருக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்தியா இலங்கை இடையேயான நட்புறவு கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் நாகரிகத்தின் அடிப்படையில் அமைந்தது என்று குறிப்பிட்ட திரு ஓம் பிர்லா, புத்த மத தலங்கள் இரு நாடுகளையும் ஒன்றிணைப்பதாகவும் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தூதுக்குழுவில் பிஜேபியின் திரு பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான குழுவினர் குவைத்தில் அந்நாட்டு துணை பிரதமர் திரு ஷெரிதா அப்துல்லா ஷாத் அல் மவ்ஷெர்ஜி மற்றும் அமைச்சர்களை சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். அப்போது தீவிரவாதத்தை அனைத்து வகையிலும் எதிர்த்து போராட இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. குவைத் பயணத்தை முடித்துக் கொண்டு அடுத்த கட்டமாக இந்த குழுவினர் பஹ்ரைன் சென்றுள்ளனர். இதேபோன்று பிஜேபியைச் சேர்ந்த திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவினர் பாரிஸ் நகரில் அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்தியா பிரான்ஸ் நட்புறவு அமைப்பினரை சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்தனர். அப்போது தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக பிரான்சும் குரல் கொடுக்கும் என்று அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுதியளித்தனர். இதேபோன்று திமுக உறுப்பினர் திருமதி கனிமொழி தலைமையிலான குழுவினர் கிரீஸ் நாட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு அந்நாட்டின் உயரதிகாரிகளை சந்தித்த இந்திய குழுவினர் எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்தனர். காங்கிரஸ் கட்சியின் திரு சசி தரூர் தலைமையிலான குழுவினர் கயானா பயணத்தை முடித்துக் கொண்டு பனாமா சென்றுள்ளனர். நாட்டின் பருத்தி உற்பத்தி மற்றும் அதன் தரத்தை உயர்த்த வேண்டியது அவசியம் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நேற்று பருத்தி மற்றும் செயற்கை நூலிழை தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், உற்பத்தியை அதிகரிப்பதற்கு புதிய நடைமுறைகள் மற்றும் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துமாறு கேட்டுக் கொண்டார். ஜவுளி தொடர்பான மதிப்புச் சங்கிலியின் பலன் அனைத்து மட்டங்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஜவுளித் தொழில் தேவை மற்றும் விநியோகத்தில் நிலவும் இடைவெளியை சரிசெய்ய சம்பந்தப்பட்ட தரப்பினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திரு கிரிராஜ் சிங் கூறினார்.
நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள் நாட்டின் டிஜிட்டல் பொது கட்டமைப்பை மேம்படுத்த பேருதவியாக உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் உள்ள நிதி தொழில்நுட்ப நிறுவனத்தை பார்வையிட்ட அவர் அதன் நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், இந்த நிறுவனங்கள் வியாபாரிகள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில்துறையினருக்கு தடையற்ற மற்றும் பாதுகாப்பான சேவைகளை வழங்குவதன் மூலம் அவர்களுக்கு அதிகாரமளிக்கும் வகையில் செயல்படுவதாக குறிப்பிட்டார். ஒருங்கிணைந்த சுகாதார கட்டமைப்பை உருவாக்குவதில் பாரம்பரிய மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற உலக சுகாதார சபை கூட்டத்தில் இந்தியா சார்பில் பங்கேற்ற ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி திரு அரிந்தம் பக்ஷி இக்கருத்தை தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான உலக பாரம்பரிய மருத்துவ யுக்தியை இந்தியா வரவேற்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பாரம்பரிய மருத்துவத்தை மேம்படுத்தும் உலக சுகாதார அமைப்பின் முயற்சிகளுக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் திரு அரிந்தம் பக்ஷி தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற சுபேதார் ஜோகிந்தர் சிங் குறித்த வீரதீர சாதனைகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா சீனா போரின் போது சுபேதார் ஜோகிந்தர் சிங் தலைமையிலான படைப்பிரிவு வடகிழக்கு எல்லைப் பகுதியின் தவாங் பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தது. அந்த ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி மக்மோகன் எல்லைக்கோடு அருகே சீன படைகளின் நடமாட்டத்தை இந்த படைப்பிரிவினர் கண்காணித்தனர். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் இந்த பகுதியில் சீன படையினர் பீரங்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் கடும் தாக்குதலில் ஈடுபட்டனர். இதில் இந்திய தரப்பில் பலத்த சேதம் ஏற்பட்ட போதிலும் சுபேதார் ஜோகிந்தர் சிங் தலைமையிலான படையினர் சீன படைகளை எதிர்த்து கடும் தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த சண்டையில் சீன தரப்பில் உயிர் சேதம் ஏற்பட்டது. எதிரிகளின் தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையிலும் சுபேதார் ஜோகிந்தர் சிங் அந்த இடத்தை விட்டு வெளியேற மறுத்து தமது படையினருடன் இணைந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தினார். துப்பாக்கி தோட்டாக்கள் காலியான நிலையிலும் இந்திய படையினர் துப்பாக்கியில் பொருத்தப்பட்ட ஈட்டியின் மூலம் எதிரிகளை தாக்கி அழித்தனர். சுபேதார் ஜோகிந்தர் சிங்கின் அசாத்திய துணிச்சல், தலைமை பண்பு மற்றும் கடமை உணர்வை பாராட்டி அவரது மறைவுக்கு பிறகு பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சுபேதார் ஜோகிந்தர் சிங்கின் தியாகத்திற்கு நாடு தலை வணங்குகிறது.
இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் செல்லும் விமானங்களுக்கான தடை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஏர் இண்டியா நிறுவனம் அறிவித்துள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் டெல் அவிவ் விமான நிலையத்தில் கடந்த நான்காம் தேதி நடத்திய தாக்குதலின் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. பராகுவே அதிபர் திரு சாண்டியாகோ பீனோ பலாஷியஸ் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக வரும் இரண்டாம் தேதி புதுதில்லி வருகிறார். அந்நாட்டு அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் தொழில்துறையினர் அடங்கிய உயர்மட்ட குழுவிற்கு தலைமையேற்று வரும் பராகுவே அதிபர் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். தமது இந்த பயணத்தின் போது மும்பையிலும் பல்வேறு தலைவர்கள் மற்றும் தொழில்துறையினரையும் பராகுவே அதிபர் சந்திக்கவுள்ளதாக வெளியுறவு அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் நெருப்புடன் விளையாடுவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அவர், போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ரஷ்ய அதிபர் நிராகரித்திருப்பது சரியல்ல என்று கூறினார். யுக்ரைனில் ரஷ்யா மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கும் திரு டொனால்டு ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளனர். இருபத்தி மூன்று வீரர்கள் அடங்கிய குழுவினர் ராய்காட் மற்றும் மஹத் மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இவர்கள் மீட்புப் பணிகளுக்கு தேவையான ஃபைபர் படகுகள், ஒயர்லெஸ் தொலைத்தொடர்பு சாதனங்களுடன் தயார் நிலையில் இருப்பதாக மஹத் மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. நேற்று லக்னோவில் நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஏழு ரன் எடுத்தது. இருநூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பெங்களூரு பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. நாளை நடைபெறவுள்ள முதல் தகுதிச் சுற்றுப் போட்டியில் பெங்களூரு பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆசிய பளுதூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இந்தியாவில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆசிய பளுதூக்கும் கூட்டமைப்பு கூட்டத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் பத்தாம் தேதி வரை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இப்போட்டிகளை நடத்த முடிவு செய்யப்பட்டது. இருபத்தி ஐந்தாவது தேசிய சப் ஜூனியர் வூஷு போட்டிகள் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள தோக்கவாடியில் நேற்று தொடங்கியது. இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் தில்லி, மத்திய பிரதேசம், ஹரியானா, குஜராத், உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம் உள்ளிட்ட இருபத்தி மூணு அணிகள் பங்கேற்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அது மனிதகுலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதென்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். நாட்டின் பருத்தி உற்பத்தி மற்றும் அதன் தரத்தை உயர்த்த வேண்டியது அவசியம் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார். நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள் டிஜிட்டல் பொது கட்டமைப்பை மேம்படுத்த பேருதவியாக உள்ளதென்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் செல்லும் விமானங்களுக்கான தடை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஏர் இண்டியா நிறுவனம் அறிவித்துள்ளது. யுக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் நெருப்புடன் விளையாடுவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.